அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்னதானத்தோட மகிமை. இந்த அன்னதானத்தோட மகிமை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னு சொல்கிறேன்னா, தானத்திலேயே மிகவும் சிறந்த தானம் அன்னதானம் தான். ஏன்னா இது வந்து ஒரு உயிரை வாழ வைக்கிறது. ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வேணால் நம்மளால் பட்டினியாக இருக்கலாம். எத்தனை நாள் நம்மளால் இருக்க முடியும்? இருக்காது இல்லையா? ஒரு உயிரையே நம்ம காப்பாற்றணுன்னா அதுக்கு வந்து சாப்பாடு ரொம்ப முக்கியம் இல்லையா? அப்போது அன்னம் ரொம்ப முக்கியம்னும் போது அதனால தான் சொல்கிறோம், தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லிட்டு. இந்த அன்னதானம் பண்ணுறதுனால என்னென்ன பலன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, எவ்வளோ சோகமாக இருந்தாலும் சூரியனை கண்ட பனி போல் விலகி போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப விசேஷமானது இந்த அன்னதானம். வள்ளலார் கூட சொல்லியிருப்பாங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வாடின பயிரை ஏன் கண்டும் போது வாடினார் அப்படின்னா, ஏன்னா அது வந்து ஒருத்தருடைய உயிருக்கு நம்ம சாப்பாடு கிடைக்குமே அப்படின்னு சொல்லின்றதுக்காக. நீங்கள் வள்ளலார்லாம் பார்த்தீங்கன்னா அணையாத அடுப்பே வச்சுருக்காரு. எனி டைம் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க, அன்னதானம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சாப்பாடோட அன்னத்தோட மகிமை தெரிஞ்சு அவர் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கார். நீங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கர்ணனோட கதையில் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரில. கர்ணன் கூட தானம் வந்து எல்லா தானமும் செஞ்சுருக்காரு. ஆனால் அன்னதானம் மட்டும் செய்யவே இல்லை. அன்னதானம் அவர் இறந்ததுக்கப்புறமா சொர்க்கம் போகிறாரு. சொர்க்கம் போனதுக்கப்புறமா அங்கே வந்து கேட்குறாரு, ரொம்ப பசி தாங்க முடியாமல் கஷ்டப்படுறாரு. நான் சொர்க்கத்தில் தானே இருக்கேன், ஏன் இவ்வளோ பசியில் நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லி கேட்கும்போது, நீ எல்லா தானமும் பண்ணின, ஆனால் அன்னதானம் மட்டும் பண்ணவே இல்லை நீ, அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்க. அன்னதானம் பண்ணியிருந்தேன்னா இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அப்போ எனக்கு இது ஒரு தீர்வு கிடையாதுன்னா இருக்குது. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் நீ பண்ணியிருக்க, நல்லது பண்ணியிருக்கேன்னா, ஏன்னா யாரோ ஒரு வயசானவர் நீ இருக்கும்போது சாப்பாடு அன்னச்சத்திரம் எங்கே இருக்குது, எனக்கு ரொம்ப பசிக்குது, அந்த இடம் காமிங்கன்னு சொல்லி காமிக்கும் போது, உன்னுடைய ஆள்காட்டு விரல்னால நீ இதோ இந்த பக்கம் இருக்குதுன்னு சொல்லிட்டு காமிச்சேன். அந்த விரல் நீ வந்து காமிச்சதுக்கு அவ்வளோ பலன் இருக்குது, எடுத்து நீ அந்த விரலை வாயில் வச்சு பாருன்னா. அந்த விரலை எடுத்து வாயில் வச்ச உடனே பசி ஃபுல்லாக போயிடுச்சு அவருக்கு. ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அட இவ்வளோ சிறப்பானா? ஆமாம், ஒரு உயிரை ஒரு பசி சாப்பாடு போடுற இடத்த அந்த கை காமிச்சிருக்கு உனக்கு, அதனாலேயே உனக்கு வந்து இந்த அதனாலேயே இவ்வளோ சிறப்பு இருக்குது இந்த கைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓ, சும்மா விரலை காமிச்சதுக்கே நமக்கு வந்து இவ்வளோ சிறப்புன்னா, எல்லாருக்கும் நம்ம அன்னதானம் பண்ணினா எவ்வளோ புண்ணியம் வரும்ன்றதை கொஞ்சம் யோசிச்சு பாருன்னா. ஆமாம், நான் தெரியாமல் செய்யாமல் விட்டுட்டேன், அன்னதானத்தை மட்டும் செய்யலை நானுன்னு சொல்லி வருத்தப்படுவார். ஸோ நான் இப்போ இந்த கதையை எதுக்கு சொல்ல வரேன்னா, அன்னதானத்துக்கான சிறப்பு, அதாவது அதுக்கான பவர் எவ்வளோன்றதை நான் சொல்கிறேன் அதுக்காக. ஏன்னா அன்னதானத்தோட ஒரு விரலை காமிச்சதுக்கே இவ்வளோ பவர்னால் நம்ம எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணினோன்னா எவ்வளோ புண்ணியன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ எல்லோரும் வந்து நம்மளால் முடிஞ்ச அன்னதானங்களை செஞ்சுக்கிட்டே வரணும். நீங்கள் கேட்கலாம், சரி நானே கஷ்டப்படுறேன், நம்ம எப்படி செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சர்க்கரை, ஒரு ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க, ஒரு வெல்லம் கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க, எடுத்துகிட்டு போய் எறும்புக்கு போடுங்க. எறும்புக்கு போட்டு ஒரு 4 எறும்பு வரிசையாக வந்து சாப்பிட்டு போகிறது இல்லையா? 1000 எறும்பு சாப்பிட்டு போச்சுன்னா 1000 பேருக்கு நம்ம அன்னதானம் பண்ண மாதிரி தான். அதே மாதிரி காக்காவுக்கு சாதம் வைக்கலாம். டெய்லி ஒரு பிடி, ரொம்பலாம் தேவையில்லை, ஒரு பிடி சாதத்தை எடுத்து வச்சா கூட ஒரு காக்கா பசியாக இருந்தால் கூட போதுமே, எவ்வளோ பேர் வராங்க சாப்பிட்லாம். தண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். இந்த வெயில் காலம் இப்போல்லாம், இப்போ பறவைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறது தண்ணி இல்லாமல், நம்ம தண்ணி எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சுட்டே வரலாம். நம்மளால் முடியாதுன்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம ஒரு பிடி சோறு எடுத்துகிட்டு போய் காக்காவுக்கு வச்சா கூட நமக்கு அது புண்ணியம்தான். ஸோ எல்லோரும் வந்து அன்னதானத்தை செய்யுங்க, சிறப்பாக இருங்க. ஏன்னா அதோட மகிமை என்னன்றது நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கே தெரியும். ரொம்ப விசேஷமானது இந்த அன்னதானம். அதனால் எல்லோரும் வந்து இந்த அன்னதானம் பண்ணுங்கள். அதனால் கோவிலில் அன்னதானம் பண்ணால் அந்த பிரசாதத்தை வாங்கி நம்ம சாப்பிட்றதும் ரொம்ப விசேஷமானது தான். அன்னதானம் பண்ணுறதும் விசேஷம், அந்த அன்னதானத்தை வாங்கி நம்ம சாப்பிட்றதும் ரொம்ப விசேஷமானது தான். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் நம்ம அன்னதானம் பண்ணுவோம். ஏன்னா வள்ளலார் பாருங்கள் இன்றைக்கி வரையும் வச்சுருக்காரு. அவர் இல்லைனாலும் அந்த சேவை வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் அந்த சேவை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த காசியில் கூட அன்னபூரணி இருந்திருப்பாங்க, இருந்திருப்பாங்க. அந்த இடத்துலையும் காசிலையும் அன்னதானம் ஒரு இடத்துல செஞ்சுட்டுருக்காங்க. ஸோ எல்லோரும் அன்னதானம் பண்ணுங்கள். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் தான். அதனால் எல்லோரும் அன்னதானம் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.